ஆடுகளை கிடையமர்த்துவான், அது புழுக்கையை போடும், அங்கே சிறுநீர் கழிக்கும், அதெல்லாம் உரம், மண்ணுக்கு வளம். அப்ப இந்த இயற்கை உரத்தை கொட்டுகிற போது அந்த ஆட்டுச்சாணி, அந்த ஆட்டு புழுக்க மாட்டுச்சாணி பயிர்களின் செடிகளின் வேர்ல இருக்கிற போது கொஞ்சோண்டு தண்ணி இருந்தா போதும், சொத சொதனி ஈரத்தை பிடிச்சு வச்சுக்கிறோம், பல நாட்கள் காய விடாது. அப்ப என்ன செய்யறான்? இந்த முறையில் இருந்து இவனை மாத்தணும். இதை யார் சொல்றா? 1838 லார்டு மெக்காலே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பேசுறான். என்ன பேசுறான்? இந்திய நாடு முழுமைக்கும் நான் குறுக்கு நெடுக்குமாக பயணம் செய்தேன், ஆனா அந்த நாட்டுல ஒரு பிச்சைக்காரனோ ஒரு திருடனோ கிடையாது. காரணம் என்ன? அவ்வளவு செல்வ வளங்களும் உயர் நியாய உணர்வுகளும் அந்த நாட்டுல இருக்குங்கிறான். அப்ப எப்படி அவனை அடிமைப்படுத்துவ? முதல்ல அவன் கல்வி முறையை மாற்று, அவன் பாரம்பரிய வேளாண்மை முறையை மாற்றுங்கிறான். அப்புறம் இன்னொன்னு செய்யணும் அவனுக்கு. என்ன செய்யணும்? அவனிடத்தில்